Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது புத்திர பிராப்தியை தருகிறார். ஒரே ஒரு விஷயம் நீங்க ஜாகிரதையா இருக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, எட்டுக்குடிய புதனும் பத்து கூடிய சூரியனுமாக சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்று ஏழாம் வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய சொந்த காலில் நிக்க போறீங்க, முதலாளியாக போறீங்க. என்ன தொழில் நீங்க செஞ்சாலும் சரி, தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சீங்கன்னால் அது இந்த ஜென்மத்துல வராது. இதை நீங்க தயவு செய்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. தங்கத்தை மூட்டவே முடியாது, அவ்வளவுதான் போயிடும். அடுத்ததா முக்கியமான பிரச்சனையே நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதை நீங்க சாதாரணமா எடுத்துக்காதீங்க. நான்கில் ராகு வருவது என்பது உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த உலகத்துல விருச்சிக ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள் இவர்களால தான் எனக்கு உலகம் ஃபுல்லாக ரசிகர் மன்றங்கள்லாம் வருது. காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு பதிவிலும் இவர்களை பற்றி வியந்து சொல்வேன். ஏன் அப்படி வியந்து சொல்றேங்கிற காரணத்தையும் தெளிவுபடுத்துறேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஒன்பது கூடிய சந்திரன் பாதகாதிபதி. உலகத்தில் யாரையாவது ஒருத்தனை பாதகாதிபதியாக வச்சுக்கிட்டா ஜென்ரலாக ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை ப்ராப்ளம் வரும். இவர்களுக்கு மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ப்ராப்ளம் வரும். ஏன்னா சந்திரன் பாதகாதிபதி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மூவிங்லேயே இருப்பான். அவன் எங்கெல்லாம் மூவ் பண்ணுறாங்களோ ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பணம் இருக்காது, திடீர்னு குடும்ப உறவுல பிரச்சனை வரும், மாற்றி மாற்றி ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நான் இவர்களை மிகவும் நேசிக்கிறேன். இவர்களுக்கு மட்டும் நிறைய நற்பலன்களை சேஃப்டியாக சொல்லிகிட்டே இருப்பேன். இது என்னோட பழக்கம். ஸோ அப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? மே மாதம். மே மாதத்திலே இவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சவால்கள் என்ன பார்க்குறோம். முதல் விஷயம், ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி யோகஸ்தானமாகப்பட்ட ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நான் இதை சொன்னதுக்கு அப்புறம் உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகம் ஃபுல்லாக இந்த சனி பகவானுடைய அருள் கிடைக்கணுங்கிறது என்னோட ஆசை. ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது புத்திர பிராப்தியை தருகிறார். மே மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. குழந்தை ஓகே ஆக போகுது. எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா குரு மிஸ் ஆனாலும் மிஸ் ஆவார், ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு யார் மிஸ் ஆக மாட்டார், சனி மிஸ் ஆக மாட்டார். உங்கள் ராசிக்கு தான் ஒரு ஸ்பெஷல் பலன் சொன்னேன். என்ன அப்படின்னா, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானே சொத்துக்கள் எல்லாம் தந்துடுவார்.
அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வருகின்ற இதே நேரம் குரு பகவான் எட்டில் மறைகிறார். எங்க? மிதுனத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைகிறார். இப்ப அஞ்சுல இருக்கிற சனி எதெல்லாம் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். எது? சுக்கிரனை பார்க்கிறார். ஐந்து ஆறு ஏழு சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் காதல் வரப்போகிறது. என்ன அது எப்படி சொல்றது, இரும்பிலே ஒரு இதயம் செய்வது, அந்த மாதிரி அந்த அந்த சாங் மாதிரி தான் உங்களுக்கு வந்து காதல் வர்றதே ஒரு அதிசயம். அதுல வந்து உங்களுக்கு இந்த மாதம் சனி ஏழாம் வீட்டை பார்ப்பது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை உண்டாக்க போகிறது. காரணம் என்னவென்றால், ரொம்ப நாளாக சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியல குருஜி. நானும் என் ஹஸ்பண்டும் ஒன்றா சேர்ந்து ஒரு பார்க்கில் நடந்து போய், நாங்கள் சேர்ந்து கோயிலுக்கு போய், ஒரு பீச்சுக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இனிமே ஃபேமிலியோட டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்த்து விட்டார். அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். லாபம் கொட்ட போகுது. மே மாதம் ஒரு தொழிலை ஆரம்பிப்பீங்க. நீங்க ஏதோ ஒரு தொழில், இந்த ஆர்த்திரப்பிரனரா என்ன சொல்லுவாங்களே, அதை நீங்க பண்ண, அதை அந்த மாதிரி ஆக போறீங்க. உங்களுடைய சொந்த காலில் நிற்க போறீங்க, முதலாளியாக போறீங்க. என்ன தொழில் நீங்க செஞ்சாலும் சரி, நான் உணவுப் பொருள் கடை வச்சிருக்கேன், நான் பேக்கரி வச்சிருக்கேன், நான் கடை இது பண்ண போறேன், கார் வாங்க போறேன், அதை வச்சு டிராவல்ஸ் பண்ண போறேன், நான் சலூன் வைக்க போறேன், என்ன தொழில் வேணா நீங்க செய்யுங்க. ஏதோ ஒரு தொழில் பண்ணுங்க. ஆனா அந்த தொழிலை ஆரம்பிங்க. This is the right time to start your business. Why? Because ஏனென்றால் உங்களுக்கு ஏழு கூடைய, ஏழுனா புதிய new innovation, new thinking, new possibilities, புதிய எண்ணங்கள். என்றுமே நண்பர்களே, என்றுமே நமது எண்ணங்கள் கூர்மையாக இருக்க வேண்டும். தெளிவான விஷன் வேண்டும். நான் இப்ப எங்க இருக்கேன், எதை நோக்கி போறேன்? நான் அடிக்கடி சொல்வேன், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமில்லை, நாம் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது முக்கியம். ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு பேரரசனும் ஒரு காலத்தில் பாலுக்கு அழுத குழந்தைதான். ஒவ்வொரு வானுயர்ந்த கட்டடம் ஒரு காலத்தில் வரைபடமாக இருந்ததுதான். இதை நீங்க கேட்கும் போது தான் நீங்க மோட்டிவேஷன் ஆகணும்னு நான் சொல்லலை. நீங்க இப்போ ஒரு வெற்றுத்தாளா இருக்கீங்க, ஒரு வரைபடமா இருக்கீங்க. நீங்க வரைபடம் நினைக்காதீங்க, இதுக்கு ஒரு வருங்கால கட்டடம். நீங்க அதுக்கான முகாந்திரத்தை இப்போ நீங்க ஆரம்பிக்கணும், அதுக்கான அடித்தளத்தை இப்போ ஆரம்பிக்கணும். சரியா? ஐந்தாம் இடத்து சனியும் ஏழுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்ற சனியோட சேர்ந்த சுக்கிரனும் உங்களுக்கு நியூ எக்ஸ்போசர்ஸை கொடுப்பாங்க, புதிய பார்ட்னர்ஸை உருவாகும், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், காதல் மலரும், திருமணம் நடக்கும், உங்களுக்கு புதிய ஐடியாஸ் வரும். அதான் நான் இப்போ சொல்ல வந்தேன், நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ், புதிய ஐடியாஸ், புதிய ஐடியாஸ். நான் என்ன பண்ண போறேன், எனக்கு புதிய ஐடியா, நான் ஏன் இதை டிஜிட்டலாக யோசிக்கக்கூடாது, நான் ஏன் எப்படி பண்ணக்கூடாது என்று ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வரும். ஒரே ஒரு விஷயம் அல்லது ரெண்டு விஷயம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, எட்டுக்குடிய புதனும் பத்து கூடிய சூரியனுமாக சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்று ஏழாம் வீட்டில் இருக்கிறார்கள். அப்போ என்ன ஆகும்னா, இந்த வெளிநாடு போகிறதுக்காக பண மோசடி, யார்ட்டையாவது பணம் கொடுத்தேன் சார் வெளிநாடு வாங்கி கூட்டு போகிறேன்னு சொன்னாங்க, இந்த கதையே வேணாம். ஸ்கில் செட்டில் பாஸ் பண்ணுங்க, மெரிட்டில் பாஸ் பண்ணுங்க, உங்களுக்கே வெளிநாடு கிடைக்கும். இன்று உலகமே கையளவு ஆகிவிட்டது. ஆஸ்திரேலியா போகிறவங்க கூட ஸ்கில் டெஸ்ட் எழுதிட்டு போயிட்டே இருக்காங்க. அமெரிக்கா போகிறவங்க ஸ்கில் டெஸ்ட் எழுதி போயிட்டே இருக்காங்க. உங்களுக்கு அறிவு இருந்தால் உலகம் உங்களை தேடும். எந்த ஏஜென்ட்டும் வேணாம், எந்த குறுக்கில் இருக்கிற ஒரு இன்டர்மீடியேட்டருங்கிறது யாரும் தேவையே கிடையாது. அறிவிருப்பவர்கள் இந்த உலகத்தை அறிவு அற்றம் காக்கும் கருவி தெளிவாக சொன்னாங்க. கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு. நீங்கள் எங்கே போனாலும் சிறப்பு தான். அதனால் உங்கள் கல்வி நல்லா இருக்கும் பொழுது இதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். இப்போ வரேன், பிரச்சனைக்கு வரேன். இப்போ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம். ஆர்த்திரப்பிரனர் ஆயிட்டீங்க. குழந்தை பிறக்க போது முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே மாதம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே வந்து குழந்தையாக பிறப்பார். உங்களுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் இறைவன் அருளாலே சத்புத்திர ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப வருஷம் தவறு, எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, தவம் இருந்து பிறந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன், ரொம்ப எஃபர்ட் போட்டேன், எத்தனையோ கோயில்களுக்கு நான் சென்று உருள் தண்டெல்லாம் போட்டிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கல. கவலையப்படாதீங்க, சனி தருவார். இந்த மே மாதம் அப்படியே தெய்வத்தின் பரிசாக அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. தெய்வம் தந்த பரிசுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. எல்லா குழந்தையும் தெய்வம் தந்த பரிசு தான். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு சனி பகவானோட ஸ்பெஷல் கோட்டால உங்களுக்கு பரிசு கிடைக்க போகிறது. நீங்கள் ரெண்டு விஷயம் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன, ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் எட்டில் மறைகிறார். இந்த பெரிய ப்ராப்ளமே அதான். அப்போ குரு எதுக்கெல்லாம் இன்சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி, லிவர், பெருங்குடல், வயிறு, ஜீரணம், இதெல்லாம் குரு தான். அவர் போய் மறைகிறாருன்னா அப்போ என்ன ஆகும், கிட்னி ஸ்டோன் வந்தால் கூட உடனே ஓடி போய் ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கணும். அதனுடைய எம்எம் எவ்வளோன்னு பார்த்து அது அதுவே வெளியேறுமா, நம்ம வெளியேற்றணுமா, அதுக்கு ஏதாவது மருந்து சாப்பிடணுமா பார்த்துக்கணும். கேர்லெஸ்ஸாக விடாதீங்க. கிட்னி வீங்கி இருக்கு, தயவு செய்து கைண்ட் அட்டென்ஷன் ப்ளீஸ், நிறைய தண்ணி குடிங்க. அல்லது லிவர் ப்ராப்ளம் வந்துருச்சு வா சொல்லிட்டாங்க, ஃபேட்டி லிவர் ஏன்ட்டாங்க, தயவு செஞ்சு போய் அட்டென்ஷன் கொடுங்க. It may become a serious issue. ஜாண்டிஸில் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா ரெண்டு கூடிய குரு எட்டில் மறைகிறார். சின்ன ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் மஞ்சக்காமால தான் அதுக்கு ஒரே ஒரு அந்த வியாதியினுடைய அடையாளம். லிவர் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி, அது அல்சர் ஆனாலும் சரி, வீங்கினாலும் சரி, எது ஆனாலும் சரி, அது அப்படி தான் கை காட்டும். அது ஒரு உயிர்கொல்லி. அதனால் ரெண்டு எட்டுக்குடையவன், ரெண்டாம் வீட்டுக்குடையவன் எட்டில் மறைவது என்பது சாதாரண விஷயமாக கருதினாலும் என்ன பணம் வராது அவ்வளோதானே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. குரு மறைகிறார். குரு மறையும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயமும் மறைகிறது என்று பொருள். அப்போ நல்லா இயற்கை உணவுகளாக சாப்பிடுங்க. இந்த ஒரு வருஷமும் வெறும் பச்சலை கீரைனே அப்படியே சாப்பிடுங்க, வேறு வழி இல்லை. நீங்கள் வயிற்றை பத்திரமா பார்த்துக்கணும். டெய்லி அந்த வெந்தயம் அதெல்லாம் சாப்பிட்டு டாக்டர் சொல்கிறத கேளுங்க.
இது அப்படியே மருத்துவ குறிப்பு மாதிரி ஆயிரப்போகுது. ஸோ டாக்டரை கேட்டு வயிற்று எப்படி காபந்து பண்ணி பார்த்துக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க. இது ப்ராப்ளம் நம்பர் ஒன். தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வச்சிங்கன்னால் அது இந்த ஜென்மத்தில் வராது. இதை நீங்கள் தயவு செய்து மைண்டில் வச்சுக்கோங்க. தங்கத்தை மூட்டவே முடியாது, அவ்வளோதான் போயிடும் இந்த ஒரு. ஏன்னா குரு பகவான் மறைஞ்சிட்டாருன்னா தங்கத்தை நீங்கள் பிளட்ஜு பண்ணிட்டீங்களோ அந்த தங்கத்தை திருப்பி எடுக்க மாட்டீங்க, அது மொழி போயிடும். உயிரே போனாலும் சரி, எங்கிட்ட இருக்கிறது இவ்வளோதான். எங்கிட்ட ஒரு அஞ்சு பவுன் வச்சுருக்கேன், ஏதோ ஒரு செயின் போட்டிருக்காங்க, மாங்கல்ய தாரணம், மாங்கல்யத்தில் இருக்கிற ஒரு மூணு பவுன் வச்சுருக்கேன், கண்ணின் மணி போல் அதை காப்பாற்றி வச்சுக்கோங்க. நாமெல்லாம் மிடில் கிளாஸ் மக்கள், நமக்கு இவ்வளோ தான் இருக்கும் சொத்து. பெருசாக நம்ம ஒன்றும் இரநூறு பவுன் முந்நூறு பவுன்லாம் நம்மகிட்ட கிடையாது. நம்மகிட்ட இருக்கிறதே இவ்வளோ தான். இதை கொண்டு போய் அடமானம் வச்சா அது முழுகிடும், நம்மளால் வட்டி கட்ட முடியாது. காரணம் என்னவென்றால் குரு பகவான் கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் தங்கம் வரும், இல்லைன்னா வராது. குரு தான் எல்லாத்துக்கும். அப்போது அடுத்ததாக முக்கியமான பிரச்சனையே நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. நான்கில் ராகு வருவது என்பது பெயர் கெடுவது, நாகப்பாம்பு புற்றுக்குள்ள கையை விடுற மாதிரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான்காம் இடம் என்பது கற்பு, நான்காம் இடம் என்பது கௌரவம், மரியாதை, உயர்கல்வி, உயர் பதவி, சந்தேகம். தம்பதிகளுக்குள்ள சந்தேகம் வரும். விருச்சிகராசிக்காரர்கள், நீ யார்கிட்ட ஃபோனில் பேசுகிற, எப்படி நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சாகணும் என்று உங்கள் வாழ்க்கை துணையே கேட்பார். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக நடந்துக்கோங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக ஏன் என்ன ஃபோன் பேசி வச்சதுக்கு என்ன பேசினேன் இப்படி சொன்னார் அப்படிங்கிறத கன்வே பண்ணிகிட்டே இருங்க. எதையும் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. நீங்கள் என்ன ஒன்று பேசுவீங்க, அவர் ஏதோ ஒன்று கற்பனை பண்ணிப்பார். இந்த கற்பனை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். நான் இங்கே போகிறேன், போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன், அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது அவருக்கு தெரியும். சின்ன பிரச்சனை தான், சாதாரண பிரச்சனை தான், நமக்கெல்லாம் அது வராது, நம்ம நல்லவங்க. இருந்தாலும் நம்ம ஆக்சிடென்ட் பண்ணாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். ஏற்று வர்ற ஒரு வண்டி நம்ம மேலே அடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். ஸோ யாராவது ஒரு ஒரு சா ஒரு கொஞ்சம் கெட்ட ஆட்கள்னு தெரிஞ்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து விலகி இருங்க. யாராவது ஜோக் அடிக்கிற பேர் வழியே தான் இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன ஜோக்கு தான் பெரிய பெரிய வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையை ஜோக் ஆக்கி விட்டு போயிடும். ஸோ அப்போது நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அவப்பெயரை தருவார். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அன்றைய சேம் டே நீங்கள் என்ன கூகுள் மீட் எனக்கூடிய வீடியோ திரையில் பார்க்கலாம். IBC Bakthi டாட் காம் தரவுகளுக்குள்ளே போயும் என்னுடைய தரவுகள் வரும். அதை நீங்கள் புக் பண்ணியும் என்னோடு பேசலாம். ஒவ்வொரு நாளும் ஐபிசி பக்தியில் என்னோட ஷோவை எட்டு மணிக்கு அழகாக பெரிய ஸ்க்ரீனில் உட்காந்து ஃபேமிலியோட பாருங்கள். சிரிச்சுக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து என்னோட பதிவுகளை பார்க்குறீங்க, ஆதரவு அளிக்கிறீர்கள், அனைத்திற்கும் நன்றி. அவ்வகையிலே முத்தாய்ப்பாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் தின பலன்கள், இன்றைய தினம் எப்படி இருக்க போகுது, அன்றைய இன்றைய தினம் இன்றைய தினம் எப்படி இருக்க போகுதுன்னு காலையில எட்டு மணிக்கெல்லாம் உங்கள் வீட்டு வரவேற்பறையை அலங்கரிக்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ராசியாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவர்களுக்கு பயனுள்ள வகையிலே இந்த பதிவு அமையும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. இதையும் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த நம்பிக்கையோடு இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு மணி முதல் தினப்பலன்கள் துவங்கவிருக்கிறது. Don't miss it.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.